வணக்கம். கோவை சென்று கொண்டிருக்கிறேன். பெற்றோர்களுக்கு பெற்றவருக்கு ஆறுதல் சொல்வதற்காக. தேர்தலும் முக்கியம்தான், ஆனால் ஆறுதலும் முக்கியங்கிறதுனால நான் புறப்பட்டு போயிட்டு நான் அங்கே போயிட்டு திருப்பி வரும்போது பேசுகிறேன்.
ஒரே ஒரு இது பிஎம் நரேந்திர மோடின்னு ஒரு படத்துக்கு வந்து தடை கோரி காங்கிரஸ் விதத்துல இது கோரிக்கை விட்டுருக்காங்க. இது இது எந்த விதத்துல தாக்கத்தை உருவாக்கும் இந்த தடை? பிஎம் நரேந்திர மோடின்னு ஒரு படத்துக்கு வந்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி வெளியிடுற மாதிரி இருக்கு.
ஆ
இதுக்கு வந்து காங்கிரஸ் தரப்புல வந்து கோரிக்கை விடுறாங்க. அதாவது மக்கள் மத்தியில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறோம் தேர்தல் சமயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதை விட வேண்டியது கண்டிப்பாக அது விளம்பரம் தான்.
எப்படி பாக்குறது? அது விளம்பரமா பாக்குறது.
சார், இப்ப நடக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய இந்த கட்சி வேட்பாளர்களுக்கு ஆரத்தி எடுக்கும் பொழுது பணம் பட்டுவாடா செய்யப்படுது.
சார் இப்போ நீ பொது
இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
அதான் தவறுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறது. அதாவது ஆரத்தி எடுக்கிறத பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அது அன்பு நாள் எடுக்கிற ஒரு விஷயம். எனக்கு கூட பண்ணுறாங்க. பட் அதை இருக்கக்கூடிய சில ப பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டு அது மூலமாக காசு பட்டுவாடா பண்ணுறதுங்கிறது குற்றம் குற்றம் தான்.
சார் இப்போ பொதுவாகவே நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க சார்.
குற்றம் கடிதம்.
மக்கள் நீதி மையத்துக்கு வந்து மக்களிடம் எப்படி சார் வரவேற்பு இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அது மற்றபடி மக்களுடைய தீர்ப்பு
சார், இந்த தமிழகத்துல இந்த பெண்களுக்கான, சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கான இந்த வன்கொடுமைகள் அதிகமா நடந்துட்டு இருக்கு. இதை வந்து த- அரசாங்கம் பல சட்டங்கள் போட்டாலும் தடுக்க முடியல. இதை தடுக்கிறதுக்கும் இது மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை. அரசு அழுத்தமான ஒரு அரசும் ஆணைகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாங்கிற சுதந்திரத்தையும் போலீஸுக்கு கொடுக்கணும், நல்ல விஷயங்களுக்கு கொடுக்கணும்.
சினிமாவும் காரணம், சினிமாவும் காரணம் இல்லை.
இல்ல, இந்த- இந்த கேள்வியை முன்வைக்கப்படுது அப்படின்னா உங்களுடைய தேர்தல் அறிக்கையில யாருமே கொடுக்காத ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க. அதாவது மனித கழிவுகளை மனிதன் அள்ள மாட்டாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிருக்கீங்க. ஒருவேளை உங்களுடைய இந்த ஆட்சிக்கு வரும்பொழுது இது இது மாதிரி நடவடிக்கை என்னவா இருக்கும் உங்களுக்கு?
கண்டிப்பாக பெண்களுக்கான தனி போலீஸ் நிலையம்ங்கிறத பேசிட்டு இருந்தாங்க. இப்போ கண்டிப்பாக அது நடக்கணும். தனி போலீஸ் நிலையம், பெண்கள் வேலை செய்கிற இடம், தைரியமாக அவங்க போய் புகார் சொல்லக்கூடிய இடமாக ஒரு இடம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இது இருக்கு, பட் இன்னும் அது இன்னும் அழுத்தமாக செய்ய செயல்பட வேண்டும்.
ஏற்கனவே ஆல் உமன் ஸ்டேஷன் இருக்கே சார்.
அவர் நல்ல திட்டங்கள் நல்ல திட்டங்கள் இருக்குங்க.
ஏற்கனவே
உழவர் சந்தைன்னு கூட ஒன்று இருந்தது, ஆனால் இப்போ காற்றுல பறக்க விட்டாங்க. அதை அதை திருப்பி கையில் எடுப்போம். இன்னொரு கட்சி செய்து விட்ட நல்ல காரியத்தை தொடவே கூடாதுங்கிற சத்தியம் செய்தவர்கள் அல்ல நாங்கள். நல்ல ஐடியா எங்கே இருந்தாலும் அதை எடுத்து மக்களுக்கு செயல்படுத்த செயல்படுத்தி காட்ட வேண்டியது எங்கள் கடமையாக நினைத்தவர்கள்.
புதிதாக வேட்பாளர் இந்த பரி பரிசு பெட்டிங்கிற ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. எப்படி பாருங்க?
யாருங்க
பரி டிடிவி தினகரனுக்கு வந்து பரிசு பெட்டிங்கிற சின்னம் எப்படி பாருங்க? ஏன்னா நீங்க
வெளிப்படையாக சொல்றாங்க என்ன செய்ய போறோம். நன்றி.